மேடம், நீங்க கேட்ட மாதிரியே கெட்டு போன அழுகுன கூமுட்டையா எடுத்துட்டு வந்திருக்கேன் மேடம்.
அப்படியானே? சரி சரி.
ஆமா மேடம், இந்த கூமுட்டையை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அதுவானே, நம்மகிட்ட ஆயிரம் ஏக்கர்ல ஒரு சின்ன தோட்டம் இருக்குனே, அதுல உள்ள செடிக்கு உரத்துக்கு தான் எடுத்துட்டு போறேன்.
அப்படியா மேடம்? சரி சரி சரி, இருக்கட்டும். சரி மேடம், நான் வாரேன். வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க மேடம், லோடு இறக்கிடலாம்.
ஆ சரிண்ணே, வாங்க. அப்பாடா, அந்த ஆள் போயிட்டான். இனி இந்த முட்டையெல்லாம் வித்துற வேண்டியதுதான். நல்ல முட்டைன்னு சொல்லி வியாபாரம் பார்த்து இன்னைக்கு காசு பார்க்காம இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. இந்த முட்டையெல்லாம் டீல முக்கி நாட்டுக்கோழி முட்டைன்னு வித்துடலாம். அம்மா வாங்க, ஐயா வாங்க, முட்டை வாங்கலையோ முட்டை. நம்ம கிட்ட நாட்டுக்கோழி முட்டை, வாத்து முட்டை, காடை முட்டை, டிராகன் முட்டை எல்லா முட்டையும் கிடைக்குங்க. என்ன ஆர்வ கோளாறுல டிராகன் முட்டைலாம் சொல்லிட்டோம். சரி சமாளிப்போம். வாங்கக்கா வாங்க.
முட்டை என்ன விலைமா? உங்ககிட்ட என்ன முட்டைலாம் இருக்கு?
நம்ம கிட்ட எல்லா முட்டையும் இருக்குக்கா. இங்க இருக்கு பாருங்க, இது எல்லாம் வாத்து முட்டை. இந்த முட்டையை மட்டும் நீங்க சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், நல்லா சிக்குன்னு சின்ன பிள்ளை மாதிரி மாறிடுவீங்க.
என்னது, நான் சின்ன பிள்ளை மாதிரி மாறிடுவேனா?
ஆமாக்கா, ரொம்ப அழகா பல பல பலன்னு மாறிடுவீங்க.
அப்பம் சரி அப்பம் சரி. முட்டை எவ்வளோ?
ஒரு முட்டை முப்பது ரூபாக்கா. நீங்க ரொம்ப நல்ல வீலா இருக்கிய, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தாரேன்.
நான் அழகாயிருவேன்னு சொல்றிய, அதனால வாங்கிட்டு போறேன். ஒரு பத்து முட்டை தாங்க.
இந்தாங்க அக்கா, நீங்க கேட்ட ஃப்ரெஷ்ஷான வாத்து முட்டை.
சரிம்மா, நான் வாரேன்.
அப்பாடா, கொஞ்சம் முட்டையை எப்படியோ வித்தாச்சு. இனி அடுத்து யார் வரான்னு தெரியலையே. அம்மா வாங்க, ஐயா வாங்க, முட்டை வாங்கலையோ முட்டை.
என்ன இங்க புதுசா முட்டை கடைலாம் இருக்கு? சரி போய் என்னன்னு பாப்போம்.
வாங்கக்கா வாங்க, இது அதிர்ஷ்டத்தை தர முட்டைக்கா.
என்ன அதிர்ஷ்ட முட்டையா?
ஆமாக்கா, இது அதிர்ஷ்ட முட்டை தான். இதை மட்டும் வாங்கிட்டு போனீங்கன்னு வைங்களேன், உங்க வீட்டுல தங்கமா சேரும்.
என்னது தங்கமா?
ஆமாக்கா ஆமா, தங்க தங்கமா கிடைக்க போகுது உங்களுக்கு. ஒரு முட்டை ஐநூறு ரூபாக்கா. இந்தாங்கக்கா, இந்த அதிர்ஷ்ட முட்டையால உங்க வீட்டுல தங்கம் நிறைய சேர போகுது. முட்டை தான் கூமுட்டைன்னு நினைச்சேன், ஆனா இந்த லேடியும் கூமுட்டையா இருக்குதே. எந்த ஊர்லயாவது முட்டை வாங்கினா அது தங்கமா மாறுமா? பரவாயில்ல, எப்படியோ நமக்கு வியாபாரம் நடந்தா சரி.
என்ன படிப்பு படிக்கிற நீ? பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்துட்டு நான் தான் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. இவ்வளோ கேவலமாவா படிப்ப நீ? நான் நல்லா தான் படிச்சேம்மா, ஏன் மார்க் வரலன்னு தெரியலம்மா. என்னதான் படிச்சு கிழிச்சியோ, இப்படி படிக்கிறதுக்கு பேசாம மாடு மேய்க்க போலாம் நீலாம். எனக்கேன்னு வந்து பிறந்திருக்கு பாரு காலு சடை.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, முட்டை வாங்கலையோ முட்டை. இந்த முட்டைய பச்சையா சாப்பிட்டாங்கன்னா உங்க பசங்க நல்லா படிப்பாங்க, எக்ஸாம்ல நிறைய மார்க் எடுக்க போறாங்க. சடங்கான பிள்ளைங்க பச்சை முட்டை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது உங்களுக்கு.
என்னது, இந்த முட்டை சாப்பிட்டா எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்கலாமா?
வாங்கக்கா வாங்க.
எங்க, உண்மையாவே இந்த முட்டையை சாப்பிட்டா பசங்க நல்லா படிப்பாங்களா?
ஆமாக்கா, இந்த முட்டையை சாப்பிட்டா பசங்க நல்லா படிப்பாங்க.
அப்படியா? முட்டை விலை எவ்வளோ?
முட்டை விலை இரநூறுவாக்கா.
உங்களுக்காக நூற்றம்பது ரூபாய்க்கு தாரேன். உங்க பிள்ளை நல்லா படிக்கணும்லாக்கா?
ஆமா ஆமா, என் பிள்ளை நல்லா படிக்கணும். எல்லா முட்டையும் எங்களுக்கே தந்துருங்க.
சரிக்கா, இருங்க பையில போட்டு தாரேன். இந்தாங்கக்கா முட்டை. அப்பாடா, ஒரு வழியா முட்டையை வாங்கிட்டு போயிட்டாங்க. எப்படியோ அழுகி போன முட்டையை வித்து நல்லா காசு பார்த்தாச்சு. நாளைக்கு இன்னொரு புது விதமான கடையை போட்டுற வேண்டியதுதான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹாய். நீங்கள் எல்லாரும் உங்கள் பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி டேட்டை கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் உங்களை விஷ் பண்ண ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா வாங்க, ஐயா வாங்க, முட்டை வாங்கலையோ முட்டை. இந்த முட்டையை வச்சு நீங்கள் ஆஃப் பாயில் போடலாம், ஆம்லேட் போடலாம், முட்டை பிரியாணி பண்ணலாம், எக் ரைஸ் பண்ணலாம். அது மட்டுமா, இந்த முட்டையை வச்சு முட்டை சூனியம் கூட பண்ணலாம்.